இந்த கத்திரியில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தாழை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தாழை நோயை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இது இங்கிலீஷில் வந்து லிட்டில் லீஃப் ஆஃப் பிரிஞ்சால் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த தாழை நோய் வந்தாக்கா இந்த செடி வந்து இந்த மாதிரி வந்து குட்டையாக இருக்கும். ஒரு மாதிரி இலைகள்லாம் மஞ்சள் கலரில் இருக்கும். இலைகள் வந்து சுருண்டே வந்து காணப்படும். இந்த தாழை நோய் இருந்தாலே அதில் வர காய்களும் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி முடக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்து தெளிவாக இருக்காது காய்கள். அப்படி இருந்தாலே அதை நம்ம தாழை நோய் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த தாழை நோய் வந்து கட்டுப்படுறதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தாழை நோய் முக்கியமாக வர காரணம் வந்து பச்சை கலர் கொசு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து லீஃப் ஆப்பர் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது நீங்கள் வந்து உங்கள் இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பச்சை கலரில் கொசு மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த தாழை நோய் பரவுறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். அந்த பூச்சிகளால் தான் இந்த இந்த நோய் வந்து பரவும். இதை நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வெக்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை கலர் கொசு நம்ம கட்டுப்படுத்தினாலே இந்த நோயை நம்ம நம்ம வயலில் முழுமையாகவே நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம். அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கனாக்கா, அசிடாம்பரைட் ப்ளஸ் டைஃபென்துரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து மோஸ்ட்லி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் இமிடா கூட வாங்கி பயன்படுத்தி இந்த நோயை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தலாம். இது வந்து உங்களுக்கு அறிகுறி எப்படின்னு கேட்டாக்கா, இது வந்து சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்குமே வரும். இந்த அறிகுறி நீங்கள் தென்பட்டனாக்கா ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்கள் அந்த செடியை வந்து ரிமூவ் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இல்லைனாக்கா நீங்கள் பக்கத்தில் இருக்க அடுத்த செடிக்கும் பரவுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தாக்கா இந்த செடியை வந்து நீங்கள் உங்கள் வயல்லேருந்து ரிமூவ் பண்ணுறீங்க. அது வந்து ஒரு சிறப்பான ஒரு மெத்தடு.